ஏன்பா ராஜி இந்த திருட்டுத்தனம் ஏமாத்துத்தனம் பண்ணி நீ டியூஷன் போற அப்படின்ற அளவுக்கு என்ன ஆச்சு? இந்த வீட்டில் யாரும் உன்னை நல்லா பார்த்துக்கலையா? உனக்கு எதுவும் தேவைகள் இருக்கா அப்படின்ற மாதிரி எங்க பாண்டியன் கேட்க, அதுக்கு ராஜி சொல்றாங்க, இல்லை மாமா, நான் எங்க கதிர்க்காக தான் போனேன். கதிர் இப்படி கஷ்டப்படுறதை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலன்னு சொல்லி இங்க ரொம்ப அழுகிறத பார்த்ததும் கதிராலையவே தாங்கிக்க முடியல. கதிரை ஏக்கத்தோட ராஜியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அட என்ன மணின்ற மாதிரி எங்க பாண்டியன் வந்து திட்டுறாங்க. சரி அப்ப கோச்சிங் கிளாஸ்ன்னு சொல்லி மீனா சேர்த்து விட்டதே அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா, மீனாக்கா எனக்கு கோச்சிங் சென்டர் உண்மையாவே சொன்னாங்க. ஆனா நான் தான் அவங்க மூலமா இப்படி ஒரு விஷயத்த பண்ணேன்னு சொல்லி எங்க ராஜியே தான் மேல பழிய தூக்கி போட்டுக்கிறாங்க. எங்க அதுக்கு மேல பாண்டியன் எதுவுமே பேச முடியாம ரொம்ப அவமானப்பட்டதுனால ரொம்ப கவலையோட உள்ள போக, ஏண்டி இப்படி பண்ணுன, எங்கிட்டயாவது விஷயத்த சொல்லியிருக்கலாம்லன்னு சொல்ல, அது இல்லத்த அப்படின்ற மாதிரி பார்க்க, போடி உன்னால இப்போ எல்லாரும் அவமானப்பட்டு நின்னுதான் மிச்சம்னு சொல்லி எங்க கோமதியும் ராஜியை திட்டிட்டு உள்ள போயிடுறாங்க. எங்க பாண்டியனை சமாதானப்படுத்துறதுக்காக இந்த விஷயத்தை பத்தி தான் பேசுறதுக்காக என்கிட்ட வந்தியம்மான்னு சொல்லி பழனிவேல் கேட்க, ஆமா சித்தப்பான்னு சொல்ல, அட என்னம்மா நீ, இந்த குடும்பத்துக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கும் என்னென்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெரியும்ல, அதையும் மீறி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீ செஞ்சுதான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பழனிவேலும் போக, செந்திலும் மீனாவும் இங்க எதுவுமே பேச முடியாம அவங்களும் உள்ள போயிட, இங்க ராஜியை கதிர் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன ராஜி, நான் தான் சொன்னல இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எதையும் மறைக்காம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதுன்னு. ஆனா பாத்தியில திரும்ப திரும்ப நீ இந்த விஷயத்தினால மாட்டிக்கிட்டு எங்க வீட்டுல திரும்பவும் பிரச்சனை வந்து சண்டை வந்து நீ தான் கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்க. இதெல்லாம் தேவையா? நான் தான் வேலைக்கு போறேன் பாத்துக்கிறேன்னு சொன்னல, அதே மீறி நீ எதுக்காக எனக்காக கஷ்டப்படணும் அப்படின்னு எங்க ராஜியை பார்த்து எங்க கதிர் கேட்க, அதுக்கு ராஜி சொல்றாங்க, நீ எனக்காக கஷ்டப்படுறதுன்றதெல்லாம் சரிதான், ஆனா இத்தனை நாளா நீ இந்த வீட்டுல நல்லா இருந்துட்டு இப்போ நான் வந்ததுக்கு பிறகு கஷ்டப்படணும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்றத பார்க்கும் பொழுதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால மட்டும்தான் நான் உனக்காக வேலைக்கு போகணும்னு நினைச்சேன். ஆனா இப்படி மாமா கிட்டையும் எங்க சித்தப்பா கிட்டையும் நான் மாட்டுவேன்னு நினைக்கல. சித்தப்பாவால பாவம் மாமா இப்படி அவமானப்பட்டு நின்னுட்டாரு, எல்லாம் என்னாலதான் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, இதை கேட்ட எங்க கதிர் வந்துட்டு, ஆரம்பத்திலேருந்து நான் இதை தான் சொல்லிட்டு இருக்கேன், அப்பவும் இதே தான் நீ சொன்ன, இப்ப பாரு கடைசியில என்னாச்சுன்னு திரும்பவும் இதே தப்ப பண்ணாத ராஜி அப்படின்னு சொல்றாங்க. இதை நடந்ததெல்லாம் விடு, அப்பா எப்படியும் சமாதானம் ஆயிடுவாரு, அதை பத்தி யோசிக்காம இருன்னு சொல்லி எங்க கதிர் வந்து ராஜியை சமாதானப்படுத்திடுறாங்க. அதுக்கு பிறகு ராஜி ஓரளவு சமாதானம் ஆயிட்டு இருந்துட்டு இருக்க. அடுத்த நாள் எங்க செந்தில் சரவணன் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட நடந்த பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட தங்கமயிலும் வந்து இங்க கிச்சன்ல போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க தன்னுடைய அத்தைகிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ ராஜியும் வர, ராஜி மீனா ரெண்டு பேருமே கிச்சனுக்குள்ள போக எங்க ராஜியை பார்த்து தங்கமயில் கேக்குறாங்க, என்ன ராஜி எதுக்காக இப்படி பண்ணிட்ட? பாவம் பாரு, அத்தையோட முகமும் சரியில்லை, மாமாவும் சரியா பேசக்கூட மாட்டாரு. இந்த மூணு நாள் நான் வீட்டுல இல்லைன்னதுமே இப்படிப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுட்டியே, பாவம் தானே மாமா, ஏற்கனவே அவர் நல்லதுக்காக தானே சொல்லியிருக்காரு, இப்படியெல்லாம் பண்ணுனா அது இப்படியெல்லாம் நடக்கும்னு அவருக்கு தெரியாதா? அவர் யோசிச்சு நல்ல முடிவு தானே உனக்கு சொன்னாரு. ஆனா அதை புரிஞ்சுக்காம நீயும் மீனாவும் என்கிட்ட கோவப்பட்டீங்க. இந்த விஷயத்த நான் மாமா கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லி இப்ப பாருங்க, நீங்க சொல்லாம தானே செஞ்சிருக்கீங்க, அதே போலதான் முன்னாடியே இருந்திருக்கும். நான் மட்டும் சொல்லலைன்னா அப்பவும் நீங்க சொல்லாமலே இந்த விஷயத்த பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப பா மாமாவுக்கு தெரிய வந்து பாவம்ல மாமா காலையிலயும் சரியா கூட சாப்பிடல, கடைக்கு போயிருக்காரு, மதியம் சாப்பிட வருவாரான்னு கூட எனக்கு தெரியலன்னு சொல்ல, இதை கேட்ட எங்க கோமதி எதுவுமே பேசாம ராஜியை பார்த்து முறைச்சிட்டே நிக்கிறாங்க. கூடவே மீனாவும் பார்த்துட்டு நிக்க, என்ன மீனா இதுக்கும் நீங்க தான் காரணமா? ஏற்கனவே ரெண்டு தடவை டியூஷன் விஷயமும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கப்போ இந்த தடவை நீங்க தான் ஏதாவது செஞ்சிருக்கணும், உண்மையை சொல்லுங்க மீனான்னு சொல்ல, எங்க மீனா வந்துட்டு தங்கமயில பார்த்து முறைக்கிறாங்க. இப்போ எதுக்காக தேவையில்லாம நீங்க இந்த விஷயத்த பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதான் நடந்து முடிஞ்சிருச்சுல்ல, இனிமே அதை பத்தி பேசணுன்ற அவசியம் என்ன இருக்குன்னு சொல்ல, என்ன இருந்தாலும் மீனா நீங்க ராஜிக்கு நீங்க இப்படி பக்க பலமா நிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. ராஜி பண்றது தப்புனா அதை தப்புன்னு எடுத்து சொல்லுங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட எங்க ராஜி வந்துட்டு, இப்போ எதுக்காக மீனாக்காவை இதில் இழுத்து பேசுறீங்க? இங்க நானா தான் டியூஷன் எடுக்க போனேன், அதை விட்டுட்டு இப்படி மீனாக்கா மேலெல்லாம் பழி போட வேண்டான்னு எங்க ராஜி வந்துட்டு தங்கமயில பார்த்து பேச, அதுக்கு தங்கமயில் சொல்றாங்க, எப்ப நான் எது சொன்னாலும் எதிர்த்து எதிர்த்து மட்டும் பேசுறியே தவிர அதுல எது நல்லது எது கெட்டதுன்னு மட்டும் உனக்கு புரியவே மாட்டுது ராஜி அப்படின்னு எங்க ராஜியவும் திட்டுறாங்க. பாவம் மாமா, அவர் சாப்பிட்டாரா சாப்பிடலையோ என்னமோ தெரியல, இப்போ மதியமும் வருவாரான்னு தெரியல, அத்தை நீங்க எதுக்கும் மாமாவுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசி பாருங்கன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோமதியும் இங்க யார்கிட்டையும் எதுவுமே பேசாம அவங்க அந்த கிச்சன்ல இருந்து கிளம்பி வெளியில போக, பாருங்க அத்தை இப்படி இருந்து நான் பார்த்தது கூட கிடையாது, எப்போதும் என்னை விட உங்க ரெண்டு பேர்கிட்ட தானே கலகலன்னு சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆனா அவங்க கிட்ட கூட சொல்லாம இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்கு உனக்கு எப்படிதான் மனசு வந்ததோன்னு சொல்லி இங்க கேட்க, அதுக்கு உடனே தங்கமயில பார்த்து மீனா கேட்கறாங்க, அப்போ நீங்க இது வரைக்கும் இந்த வீட்டுல எந்த விஷயத்தையும் மறைக்கலையா மயிலக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்க மயில அப்படியே இங்க மீனாவை ஒரு மாதிரி பார்க்க, அதுக்கு மீனா சொல்றாங்க, என்ன மயிலக்கா எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப கூட என்னால முடிஞ்சா நீங்க பண்ண விஷயத்த வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்ல முடியும். நான் சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம் உங்களை மாதிரி நான் நடந்துக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால மட்டும்தான் சொல்லாம இருக்கேன். திரும்ப திரும்பவும் ராஜேசின்ற மாதிரி அவன் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா நீங்க பண்ண விஷயத்த நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க தங்கமயில் வாய் மூடிட்டு நின்னுட்டு இருக்க, வந்த வேகத்துக்கு படபடன்னு பேசிட்டு மீனா வெளியில கிளம்பி போக, ராஜிக்கு எதுவுமே புரியல, அக்கா இதை பத்தி பேசுறாங்கன்னு தெரியலேன்னு ராஜி இருந்துட்டு இருக்க. இப்போ ராஜியும் வெளியில போயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்க பாண்டியன் வந்து ஆஹ் மதியம் வந்து சாப்பாட்டுக்கு வரவும் இல்லை, இன்னைக்கு மாமா வரவே இல்லை, நான் வேணா சாப்பாடு கொடுத்துட்டு வரவா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அவர் கோவத்துல இருக்கும் பொழுது சாப்பாடு கொண்டு போனா ரொம்ப வைவாரு, அவரா பசிக்கும் போது வந்து சாப்பிடட்டும், அவரை பத்தி எனக்கு மட்டும்தான் தெரியும், நீ எதுவும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அது வந்ததுன்னு சொல்ல, நான் தான் சொல்றல, நான் சொல்றதை மட்டும் செய்யணும் ஒரே அதட்ட அதட்டுறாங்க. அதட்டின உடனே தங்கமயிலு சரித்த நான் போகலன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. நைட்டும் ஆயிடுது. நைட்டு இங்கே எல்லாருமே வீட்டுக்கு வர எல்லாரும் எப்போதும் போல ஒன்றா உட்காந்து நைட் டைம்ல சாப்பிடுவாங்க. ஆனால் ராஜி மட்டும் சாப்பிட்றதுக்காக வரவே இல்லை. எங்கள் தங்கமயில் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்க எங்கள் ராஜியை வந்து கேட்குறாங்க, பாண்டியனும். பாண்டியன் கேட்டதுமே அதுக்கு தங்கமயில் சொல்றாங்க, இல்லை மாமா, ராஜியும் காலையிலேருந்து சாப்பிட கூட வரல, ரூமை விட்டு வெளியிலே வரமாட்றா மாமா, நானும் எவ்வளோ தடவை கூப்பிட்டு பார்த்தேன், மீனா கூட கூப்பிட்டு பார்த்தாங்க, ஆனால் வர மாதிரி தெரியலன்னு சொல்ல இங்கே பாண்டியனை வந்துட்டு சாப்பிடாம அப்படியே வந்துட்டு கிளம்ப, என்ன மாமா நீங்களும் கிளம்பிட்டீங்கன்னு சொல்ல, நீ இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனை கூப்பிட போகிறாங்க. போய் ராஜியை கம்பல் பண்ணி இங்கே வெளியில் சாப்பிட்றதுக்காக கூட்டிகிட்டு வரேன். எங்கள் ராஜி வந்துட்டு உட்கார, இங்கே பாருப்பா ராஜி, நானும் யோசிச்சு பார்த்தேன் தான், இங்கே பாருப்பா ராஜி, குடும்பத்தில் பிரச்சனை சண்டை எல்லாமே இருக்கத்தான் செய்யும், அதுக்காக சாப்பிடாம இருந்து என்ன ஆக போகுது, முதல்ல நீ சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்ல இங்கே தங்கமயிலு முதல்ல ராஜிக்கு சாப்பாடு வைன்னு சொல்கிறாங்க. எங்கள் தங்கமயிலுக்கும் சாப்பாடு வைக்க, இங்கே பாரு ராஜி, என்னதான் மாமாவுக்கும் மேலே கோவம் இருந்தாலும் ஆனால் கடைசியில் அவராக வந்து உன்கிட்ட பேசுகிறாருல, இப்போ கூட அவர் பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம இருந்தானா எப்படி அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை பார்த்து மீனாவுக்கு செம்ம காண்டாகுதோ, செம்ம முறைக்கிறாங்க எங்கள் தங்கமயில. இங்கே தங்கமயில மீனாவை பார்த்துட்டு அப்படியே அமைதியாக இங்கே முகபாவனைகளை மாற்றிக்கிட்டு இங்கே தனியாக வந்து நிற்க, இங்கே பாண்டியன்லேருந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச கையோட இங்கே இருப்பா ராஜி ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு
இங்கே ராஜியை பாண்டியனை கூப்பிடுறாங்க. பாண்டியன் கூப்பிட்டு ராஜிகிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், எல்லாருமே இருங்கன்னு சொல்லி எல்லாருமே ஹாலுக்கு வர சொல்ல, இங்கே மாமா ஏதோ ஒரு விஷயத்தை தான் முடிவெடுத்திருக்காரு போல, நம்மளும் அடிக்கடி மாமா காதில் வந்து இந்த மாதிரி விஷயத்த போட்டு விட்டுட்டே இருக்கோம், அவர் என்ன முடிவெடுத்திருப்பாருன்னு தெரியல, கண்டிப்பாக ராஜியை இனி எந்த வேலைக்கும் போகக்கூடாது, என்னை மீறி எதையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்வார், அப்படி இல்லைன்னா நீ காலேஜுக்கே போக வேண்டாம்னு கூட சொல்வார், ரெண்டுல ஏதோ ஒன்று நடந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் தங்கமயில் இருந்துகிட்டு இருக்க உடனே எங்கள் பாண்டியன் வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா ராஜி, உங்கள் சித்தப்பா வந்து பேசுகிறான் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு முடிவை எடுத்து உன்னை வீட்டிலே முடக்கி வைக்கிறதுக்கு தயாராக இல்லை. நான் ரெண்டு மூணு தடவை சொல்லியும் நீ வந்து டியூஷன் எடுக்கணும் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசையில் நீ இங்கேருந்து கிளம்பி வீட்டை விட்டு வெளியில் போன, அப்படிப்பட்ட அவசியமே இல்லை. இப்போ உங்கள் அப்பாவுக்கும் சித்தப்பனுக்கும் தெரிஞ்சிடுச்சு, இது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனும் அது நடந்துருச்சு. இனிமே எதை பற்றி நான் கவலைப்படணும்? அதனால நீ இனிமே வீட்டில இருந்து டியூஷன் எடு, அதுக்கான எல்லாத்தையுமே நான் ஏற்பாடு பண்ணி தரேன். அதாவது மருமக சம்பாதிக்கிற காசுல தான் வீட்டில் ஒல வைக்கிறீங்களான்னு கேட்டான்ல, அந்த வாயெல்லாம் அடைக்கணும்னா நீ இதை விட பெரிய அளவுல முயன்று வரணும். டியூஷன் வை, உனக்கு என்னென்ன வேலை தெரியுமோ அது எல்லாமே வீட்டில இருந்தே பாரு. எல்லாத்தையும் பார்த்து அவங்க முகத்துல கரிய பூசு, உன்னை பத்தி நாலு பேர் வெளியில நாலு விதமா நல்ல விதமா பேசுற அளவுக்கு நல்ல பேர் எடுத்துக்காட்டு. அப்போ இவனுங்கெல்லாம் எங்க கொண்டு அந்த முகத்தை வச்சுக்குவாங்கன்னு நானும் பார்க்கணும்ல. இதுக்காக இப்போ இப்படி பேசிட்டானுங்களேன்னு சொல்லி உன்னை நான் வீட்டிலே இருக்க வச்சு வேலைக்கு போக விடாம நான் இப்படி உன்னைய ரொம்பவே கஷ்டப்படுத்தினேன் அப்படின்னா அது எனக்கும் மனசளவுல ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அவங்க பேசினது எல்லாமே சரின்னு ஆயிடும். அதுக்கெல்லாம் நான் இனிமே பேரே வைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்ல, என்னங்க சொல்றீங்க நீங்க? கோமதி ஆச்சரியத்தோட பாண்டியனை கேட்க, ஆமா கோமதி, இன்னைக்கு கடையில முழுக்க முழுக்க இதை பத்தின சிந்தனை தான் எனக்கு ஓடிக்கிட்டே இருந்தது.
அது மட்டும் இல்லாம அங்க கடையிலையும் மாமா இதை தான் சொன்னார் என்கிட்ட. அதனாலதான் நானும் அதை பத்தி யோசிக்கும் போதுதான் இப்போ எதுக்காக நம்ம ராஜியை கஷ்டப்படுத்தணும், ராஜி வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுது, படிக்கும் போதே பல பசங்க வேலை பார்க்கறது இல்லையா என்ன, அது போல எங்க ராஜி வேலை பார்க்கணும்னு நினைக்குது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை நம்ம உடச்செறியக்கூடாது. நீ டியூஷன் எடுக்கணுமா டியூஷன் வை, அது போக உனக்கு தையல் தெரியுமா தையல் கிளாஸ் எடுக்கணுமா அதையும் செய்ய. இப்படி வீட்டில் இருந்து உன்னால செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு உங்க அப்பா அதை உங்க அப்பா சித்தப்பா முக உங்க அப்பா சித்தப்பா முகத்துல அவங்க நினைக்கிறது தப்புன்றது மாதிரி நீ அவங்க முகத்துல கரிய பூசணும். பாண்டியனோட மருமகன் சொல்லி இந்த ஊர்ல நீ நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது போக கவர்மெண்ட் ஷாப்புக்கான எல்லா வேலையும் நீ ட்ரை பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல இதை கேட்ட தங்கமயிலுக்கு ரொம்ப பேரதிர்ச்சியா இருக்கு. கூடவே தங்கமயிலையும் பாக்குறாங்க. நீ மட்டும் என்னம்மா, நீ நல்லா படிச்சிருக்க, இங்க மீனா வேலைக்கு போற மாதிரி நீ ஏதாவது கவர்மெண்ட் ஷாப்புக்கு ட்ரை பண்ணிப்பாரு, இங்க கோச்சிங் சென்டருக்கு நம்ம ராஜி போன மாதிரி உன்னால இந்த மாதிரியான வேலைகளை வீட்டுல இருந்து பார்க்க முடியலனாலும் கூட வாரத்துல ரெண்டு நாள் நீ கோச்சிங் கிளாஸ்க்கு போயிட்டு வந்தாலும் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். என்ன ஏதுன்னு இங்க சரவணன்னு நீயும் பேசி முடிவெடுங்க. அதே போல கதிர்கிட்டையும் சொல் அதே போல எங்க ராஜுகிட்டையும் சொல்றாங்க. என்னப்பா ராஜு உனக்கு இப்ப சந்தோஷமான்னு சொல்ல இங்க கண் கலங்கி நிக்கிறாங்க. நீ இனிமே எதுக்கும் அழுகாதப்பா, உன்னை ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து பாத்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு இப்போ நான் இங்க வந்து ரொம்ப ஒரு கொடுமையான மாமனார் மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப பெரிய தப்புன்னு தோணுது. அதனாலதான் நான் இப்படிப்பட்ட ஒரு முடிவெடுத்தேன். நாளைக்கே இதுக்கான ஏற்பாடுகளை பாக்குறேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எங்க ராஜி ரொம்ப சந்தோஷப்பட கதிர்க்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்ப எப்படி இப்படி ஒரே நாள்ல மாறினாருன்ற மாதிரி யோசிக்க பழனிவேல் சொல்றாங்க, என்னடா மச்சான் இப்படி மாறிட்டாரேன்னு நினைச்சு யோசிக்கிறியா? அவர் மாறிட்டாரா என்னன்னுலாம் எனக்கு தெரியல. ஆனா இங்க என் அண்ணனை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்றாருன்றது நல்லா தெரியுது. அவர் பேசின பேச்சுக்கு அவர் முகத்துல கரிய பூசணும்னா அதை ராஜியை வச்சு மட்டும்தான் சாதிக்க முடியும்னு நினைக்கிறாரு. ஆனா எது எப்படியோ எங்க ராஜி நினைச்சதை சாதிச்சுட்டா, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான. பழனிவேலும் கிளம்பி போக இங்க ராஜியும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கா. அடுத்த நாளே வந்துட்டு காலையிலையும் எங்க ராஜி டியூஷன் சென்டர் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வச்சு இங்க வீட்டுக்கு முன்னாடி வச்சது மட்டும் இல்லாம தனக்கு தெரிஞ்ச பிள்ளைகளையும் இங்க பாண்டியன் பழனிவேல் மூலமா வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பிறகு இங்க ராஜிக்கு வந்து வெளியில நின்றுட்டு இருக்க எல்லாரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இனிமே ராஜி இந்த பசங்களுக்கு டியூஷன் எடு, இந்த பசங்கள் போக பெரிய பசங்களுக்கு எடுக்கணும்னாலும் சொல்லு, இங்க இடவசதி பத்தலைன்னா சொல்லு, நான் மேலே மாடியில உனக்கு பெரிய கொட்டகை மாதிரி உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், நீ அங்கே இருந்து கூட டியூஷன் பார்த்துக்கலான்னு சொல்ல. மாமா இத்தனை நாள் நாங்கள் மாடியில தான் படுக்கிறோம், ஆனா எங்களுக்காக நீங்க இதுவரை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலன்னு சொல்லி இங்க வந்து பழனிவேல் பாண்டியன் கிட்ட கேட்க அதுக்கு பாண்டியன் சொல்றாங்க, தூங்குறவங்களுக்கு எதுக்குடா இங்க ராஜி டியூஷன் எடுக்கணும்னு ஆசைப்படுது, நம்ம வீட்டுல இருந்தே அதை பார்த்துக்கட்டும், இங்க அது என்னெல்லாம் நினைக்குதோ அதெல்லாம் செஞ்சுட்டு போகட்டும். ராஜி டியூஷன் எடுத்து அதுக்கு படிச்ச மாதிரி இருக்கும், இங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதுன மாதிரியும் இருக்கும்ல, ஒரே கல்ல ரெண்டு மாங்காலன்னு சொல்லி இங்க வெளியில வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முத்துவேல் சக்திவேல் முகத்துல கரிய பூசுற மாதிரி பேசுறாங்க. நல்லா கேட்டுக்கோடா பழனிவேலு, என் மருமகள்லாம் சம்பாதிச்சு அதுல உழ வச்சு சாப்பிடணும்ன்றது எங்களுக்கு அவசியம் இல்லதான்.
ஏன்னா கடையில வர வருமானமே போதுமானதா தான் இருக்கு. ஆனா வீட்டுக்கு வந்த மருமக பிள்ளைங்களை அப்படியே அடிமைத்தனம் பண்ணி வீட்டோட வீட்டு அடுப்பங்கரையோட வைக்கிறா மோசமான ஆளு நான் கிடையாது. அவங்களுக்கு பிடிச்ச வேலையை பாக்குறதுக்கு அவங்களுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. அதை தான் நானும் இப்ப செய்யறேன்னு எங்க பாண்டியன் சொல்ல எங்க சக்திவேல் முகத்துல கரிய பூசின மாதிரி இருக்கு. ஏன்பா ராஜி உனக்கு தையல் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆ தெரியுமாமா, நான் ஏற்கனவே கிளாஸ்லாம் போயிட்டு வந்திருக்கேன் மாமான்னு சொல்ல, அப்புறம் என்னப்பா ராஜி நீ உனக்கு எப்பெல்லாம் ரெஸ்ட் டைம் கிடைக்குமோ அப்பெல்லாம் இந்த தையல் வந்துட்டு நீ பார்த்து பழகிக்கோ. பழகினதுக்கு பிறகு கொஞ்சம் சொல்லு, நானும் என்னால் முடிஞ்ச உதவியை சொல்கிறேன். நீ ரெண்டு மூணு பேருக்கு சொல்லி கொடுக்கலாம்ல, நீ தையல் கிளாஸை கூட வீட்டிலேருந்தே எடுக்கலாம். இதனால யார் என்ன சொல்லிட போறான், இது எல்லாமே உன்னோட விருப்பம், உன்னுடைய ஆசை. உன்னோட ஆசைக்கு நான் என்னைக்குமே தடங்களாகவும் இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம இங்க மருமக காசுல சாப்பிட்ற அளவுக்கு எங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லைனாலும், ஆனா எங்க வீட்டு மருமகள்களை அவங்களுடைய சுதந்திரத்துக்கு நான் எந்த ஒரு தடங்களும் இல்லாம இருக்கேன். அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. மற்ற வீட்டு ஆளுங்க மாதிரியா கட்டுன பொண்டாட்டியும் சரி, வீட்டுல இருக்க பிள்ளைங்களையும் சரி வெளியில கூட அனுப்பாம அப்படியே பொத்தி பொத்தி வீட்டுக்குள்ளே வச்சிட்டு இருக்கிறதுக்கு அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குன்னு பாண்டியன் வந்து அங்க பார்த்து சொல்றாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த எங்க சக்திவேலுக்கும் பா முத்துவேலுக்கும் கோவம் வர இங்க அதை அப்பத்தாவும் கூட நிக்கிற வடிவு மாதிரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு இவர் பேசின பேச்சு இவங்க ரெண்டு பேர் மண்டையிலையும் நல்லாவே உரைச்சிருக்கும். எப்படி பொம்பளை பிள்ளைகளை நடத்தணுன்றத எங்க இவரை பார்த்து தான் கத்துக்கணும்னு எங்க அப்பத்தாவும் சொல்ல இது ரெண்டு பேருக்கும் ரொம்பவே அசிங்கமா போயிடுது. கதிருக்கு ரொம்ப ஆச்சரியமாவே இருக்கு. சரிப்பா ராஜி, நான் கடைக்கு கிளம்புறேன், நீ காலேஜுக்கெல்லாம் கிளம்பி போயிட்டு வா. ஈவினிங் வந்து டியூஷன் தினமும் போல நீ வீட்ல இருந்தே எடு. அப்புறம் வார கடைசியில நீ தையல் கிளாஸ் கூட நீ வீட்லேருந்தே நடத்து. வெளியில போய் பார்க்கணுன்னாலும் கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, அதுக்கான ஏற்பாட்டையும் பண்றேன்னு சொல்ல, இல்லை மாமா எனக்கு இப்போதைக்கு நான் வீட்லேருந்தே பாத்துக்கிறேன், படிச்சிட்டு இருக்கேன்ல அதனால நான் வீட்லேருந்தே பாத்துக்கிறேன் மாமான்னு சொல்ல, நீ எது என்னமோ உன் விருப்பம் போல செய்ப்பா, ஆனா என்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு செய்யணும்னு சொல்றாங்க. அதே போல சரவணனை பார்த்து என்னடா நான் சொன்ன விஷயத்த பார்த்து முடிவெடுத்தீங்களான்னு சொல்லி கேட்க, என்ன விஷயப்பான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் தான் சொல்லிட்டேன்ல, வீட்டுக்கு வந்த மருமகளோட சுதந்திரத்துக்கு நான் என்னைக்குமே தடையா இருக்க மாட்டேன்னு. அவங்க நல்லதுன்னு நினைச்சு செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் இனிமே வந்துட்டு பாராட்டி அவங்கள நல்ல விதத்துல தான் கொண்டு போக போறேன். அப்படி இருக்கப்போ தங்கமயில் மட்டும் எதுக்காக படிச்சுட்டு எங்க அடுப்பங்கரையிலே நின்றுட்டு இருக்கணும்? அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணுமோ என்ன ஆசை இருக்கும் அதை செய்ய சொல்லு. வேலைக்கு போகணுமா எங்க மீனா மாதிரி வேலைக்கு போகணும்னா சொல்ல போக சொல்லு. அப்படி இல்லையா இங்க வீட்ல இருந்து படிச்சு ஏதாவது எக்ஸாம் எழுதணும்னாலும் கூட சொல்லு, நான் அதுக்கான ஏற்பாட்டை பண்றேன்னு சொல்ல, சரிப்பா நான் இதை பற்றி தங்கமயில் கிட்ட பேசுறேன்னு சொல்ல, அங்க நின்று கேட்டுக்கிட்டு இருக்க தங்கமயிலுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இங்க ராஜியை வச்சு நம்ம ஏதாவது காரியத்தை சாதிக்கணும்னு நினைச்சோம், ஆனா இப்ப ராஜியாலேயே நமக்கு பெரிய பிரச்சனையே வந்துட்டு இதுக்கப்புறம் மாமாவோட மனசை நம்மளால மாத்தவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கப்போ அங்க கோமதி வந்து பேசுறாங்க. பரவாயில்லடி, நீ வந்த பிறகு இங்க இவர் மொத்தமா மாறிட்டாரு. நீயும் மீனாவும் இவருடைய மனசை மொத்தமா மாத்திட்டீங்க. அந்த வகையில எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமதி உள்ள போக, அங்க வெளியில நின்னு பாத்துட்டு இருந்த சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் பயங்கர பேரதிர்ச்சியாவும் இங்க பாண்டியன் பேசின ஒவ்வொரு சொல்லும் ஈட்டி போல அவங்களுக்கு குத்துன போலே இருந்தது. இதனால அவங்களால எந்த ஒரு வார்த்தையும் பேச முடியாம நிக்க, இங்க வெளியில நிக்கிற ராஜி கையை கட்டி பார்த்து அவங்க எல்லாரையும் பார்த்து நல்லாவே சிரிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா உள்ள போறாங்க. இது அவங்க அம்மாவுக்கும் சித்திக்கும் பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும், ஆனா அதே நேரம் முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் பாண்டியன் பேசினதை நினைச்சு ரொம்ப அவமானத்துல கூனி குறுகி நின்னுட்டு இருக்காங்க.